நான் இப்போது எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள பிள்ளையார் தொட்டியாங்குளம்னு ஒரு கிராமத்தில் இருக்குது. ஒரு சின்ன கிராமம் தான், ரொம்ப பழமையான கிராமம். எப்படி பழமையான கிராமம்னா, அப்படியே பாருங்களேன், அந்த பக்கம் வீடுகளை பாருங்கள், எவ்வளோ பழமையாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே இருக்க கட்டடங்களை பாருங்கள், இங்கே இருக்க வீடுகள்லாம் பாருங்கள், ரொம்ப பழமையான வீடுகள். அங்கே செங்கல்லாம் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன செங்கலை வச்சு கட்டின வீடுகள். ரொம்ப பழமையான கிராமமும் கூட அந்த கிராமம். இந்த கிராமத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள், இது ஒரு விநாயகர் கோவில். இந்த விநாயகருக்கு அப்படின்னா மண்டபமோ இதுவோ கூரை மேற்கூரையோ கிடையாது. ஆனால் இந்த விநாயகர் வந்து ரொம்ப பழமையானவர். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதிகமான நந்தி சிலைகள், அதாவது கல்லால் செய்யப்பட்ட நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய சிலைகள் இங்கே அதிகம் காணப்படுது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான சிலைகளை சுற்றி வச்சுருக்காங்க, 100 கூடுதலாக இருக்கும். அதாவது நிறைய சிலைகளை அந்த இது உள்ளே வச்சுருக்காங்களாம். இது கிட்டத்தட்ட ஒரு 1000 சிலைகள் உள்ளே இருக்கான். நந்தி சிலைகள், நம்ம நேர்த்திக்கடன் சிலை, குழந்தை இல்லாதவங்க குழந்தை சிலைகள், கைகால் பிரச்சனை இருக்கும் கைகால் சிலைகள், இப்படி திருமண சிலைகள், திருமண ஜோடியாக செய்கிற சிலைகள் எல்லாம் இங்கே இருக்குது, நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த ஒரு பிள்ளையாரை பார்க்க தான் வந்திருக்கோம். அந்த பிள்ளையார் வந்து நம்ம பிள்ளையார்பட்டிக்கு எந்த முக்கியத்துவமோ அதை விட கூடுதல் முக்கியத்துவம் இங்கே பார்க்க முடியுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சிலைகள் நேர்த்திக்கடன் நிறைய இருக்குது. இந்த பிள்ளையாருக்கோட சிலைகளை செஞ்சு நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. வாங்க பார்க்கலாம். இதை பிள்ளையார் தொட்டியங்குளம் சொல்லக்கூடியது. இங்கே பாருங்களேன், உள்ள இப்போ கோயிலுக்குள்ளே வந்து 2 வாசல் வச்சுருக்குறாங்க, 3 வாசலாக இருக்குது. அந்த பக்கம் ஒரு வாசல், இந்த பக்கம் ஒரு வாசல், இந்த பக்கம் ஒரு வாசல், 3 வாசல் இருக்குது. இங்கே வாங்களேன், அப்படியே உள்ளே வாங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், எத்தனை குழந்தைகள் சிலைகள் நம்ம பார்க்க முடியுதுன்னு பாருங்கள். இந்த பக்கத்தில் வந்து பாருங்கள், இதில் பூரா குழந்தைகள் தவழ்ந்தார் போல சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, நெட்டுக்க பாருங்கள், பூரா குழந்தைகளுடைய சிலைகளை பார்க்க முடியுது. எவ்வளோ சிலைகளை சுற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி இங்கே பாருங்களேன், எவ்வளவு நந்தி சிலைகள், எவ்வளோ நந்தி சிலைகள் இருக்கும். நந்தி சிலைகளை பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அதேமாதிரி இங்கே பாருங்கள், அதுக்கு அந்த சுவாமிக்கு மணி நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட மணிகளை பாருங்கள். அந்த பிள்ளையாருக்கு இவ்வளோ சக்தி இருக்குங்க. இந்த பிள்ளையார் வந்து இங்கே எப்படின்னா ஒரு எளிமையான கடவுள் பிள்ளையார். சாணியிலையும் இருப்பார், சந்தனத்திலும் இருப்பார், கல்லிலும் இருப்பார்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலேயும் பிள்ளையார் பிடிப்பாங்க. மண்ணில் பிடிச்சி வச்சாலும் அந்த பிள்ளையார் தான். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு எளிமையான கடவுள் தான் பிள்ளையார். அந்த பிள்ளையாருக்கு இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கோவில் இருக்குன்றதை பார்க்க வந்துருங்க. பாருங்கள், எவ்வளோ சிலைகள் இருக்குன்னு பாருங்களேன். இது கூட என்னென்ன என்ன பிரதிபலிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நேர்த்தி கடன் செய்து இறைவனுக்கு வச்ச நேர்த்தி கடன் வந்து அவங்களுக்கு, அதாவது அது இந்த பிள்ளையார் நிறைவேற்றி கொடுத்த நன்றி கடனாகத்தான் இவ்வளோ சிலைகளை வச்சுருக்கிறாங்க. வாங்க என்ன வந்து பாருங்க, இதுதான் அந்த பிள்ளையார். அந்த பிள்ளையாரை பாருங்கள்.
இந்த பிள்ளையார் பாருங்கள், இதுதான் அந்த பிள்ளையார். இந்த பிள்ளையாரை சுற்றி கூட எவ்வளோ சிலைகள் இருக்குன்னு பாருங்கள். இந்த கால் பிரச்சனைக்கு இந்த கால்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? கால் பாதங்கள்லாம் அடித்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே எத்தனை பேர் குழந்தை வேலம் இல்லாத குழந்தைகள் சிலைகளை செஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அப்புறம் குழந்தை சிலைகளை நம்ம பார்க்க முடியுது. இது பூரா பாதம் நம்ம வச்சு ஏதாவது புதுசாக வைக்கிறதெல்லாம் இங்கே வச்சிடறாங்க. அது முடிஞ்ச பிறகு தூக்கி வெளியே வச்சிடுறாங்க போல். எவ்வளோ சிலைகள் இருக்குது பார்த்தீங்களா? சாட்சிகளாக எவ்வளோ சிலைகளை நம்ம பார்க்க முடியுது பாருங்கள். எனக்கு இப்படி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு கோவில் எப்படி இருக்குன்ற ரொம்ப ஆச்சரியம். விருதுநகர் மாவட்டத்தில் இப்படி ஒரு கோவிலா, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற கடவுளாக அந்த பிள்ளையார் நம்ம வணங்குவோம். இங்கே வந்து அதோட கூட்டம் இருக்குமா. இங்கே பாருங்க, வெட்ட வெளியில் இருக்கார் பார்த்தீங்களா? இந்த பிள்ளையார் வந்து இவருக்கு மேற்கூரையே வேணாம்னு சொல்லிட்டு சென்டரில் தான் இருக்கார். வெட்ட வெளியில் இருக்கார் பார்த்தீங்களா? இது திருச்சுழி வட்டத்துக்கு உட்பட்டது தான். திருச்சுழிலேருந்து வரலாம் இந்த ஊருக்கு. நீங்கள் இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வர்றதுனால அங்கேயும் பஸ்ஸு கிடைக்குன்றாங்க. அருப்புக்கோட்டையிலேருந்து கிடைக்குது. வாங்க அப்படி கோயிலை சுற்றி பார்ப்போம் பாருங்கள். இன்னும் எவ்வளோ சிலைகள் வச்சுருக்காங்கன்னு மட்டும் பாருங்களேன். இந்த மாதிரி கோவிலை நம்ம எங்கேயும் பார்த்ததில்ல. சரித்திரம், அதாவது மண் சிலைகளை பார்த்துருக்கோம். நிறைய நேர்த்திக்கடன் நிறைய சிலைகள் மண்ணில் செஞ்சு வச்சுருப்பாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். இங்கே வந்து கல்லால் செய்யப்பட்ட சிலைகள் பூரா கற்கல்ல தான் செஞ்சுருக்காங்க பாருங்களேன். இந்த பக்கம் பாருங்களேன், எவ்வளோ நந்தி சிலைகள் இருக்குன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ நந்தி சிலைகள் இருக்குன்னு பாருங்களேன். அதுலேருந்து பாருங்களேன், ஒவ்வொரு சிலைகளும் சின்ன சின்ன சிலைகள் கிடையாது, ரொம்ப பிரம்மாண்டம். அவங்க எவ்வளோ வசதி இருக்கோ அதுக்கு தகுந்து செஞ்சுருக்காங்க. அப்புறம் குழந்தை சிலைகள்லாம் அதில் பாருங்கள், எவ்வளோ குழந்தைகள் சிலைகளை பார்க்க முடியுது பார்த்தீங்களா? அப்படியே பாருங்கள், ஒவ்வொரு குழந்தை சிலைகளாக பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த இடத்த பார்க்குறதுக்கே விசித்திரமாக வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு கிராம கோவில் தான். வாங்க அப்படி வெளியே போய் பார்ப்போம். அப்படியே வெளியில் பாருங்கள், வெளியில நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. வாங்க அப்படி வெளியில் போகலாம். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், எவ்வளோ சிலைகளை பார்க்குறோம் பார்த்தீங்களா? இங்கே ஒரு நந்தி சிலைகள் இருக்குது. இங்கெல்லாம் குழந்தை சிலைகள். இது பெண் குழந்தை பிறந்தனா பெண் குழந்தை ஜடையோட தவணுக்கிற மாதிரி அப்படி ஒரு சிலைகளை செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சிலைகள் பாருங்க. அது பையன், இதெல்லாம் பாருங்களேன். நந்தி சிலைகள் தான் அதிகமாக இருக்குது. அதாவது ஆட்டு மாட்டுக்கு பிரச்சனைனா கூட அந்த வேண்டுதல் பண்ணி பிள்ளையார்கிட்ட வச்சாங்க. அந்த பிள்ளையார் நிறைவேற்றி கொடுத்தோன்னே நன்றி கடனாக அந்த சிலைகளை செய்கிறாங்க.
பாருங்களேன், விசித்திரமான விநாயகர் கோவில். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு கோவிலை நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கற்சிலைகள் வச்சு வேண்டுதல் வச்சு வழிபாடு பண்ணுறது எங்கேயும் கிடையாது, இங்கே பண்ணுறாங்க. நம்ம பார்க்குறதே ஒரு விசித்திரமாக இருக்குது இந்த இடத்த பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக பிள்ளையார் வந்து நம்மளுக்கு முழு முதல தெய்வம். அதாவது முருகனுக்கு அடுத்து பிள்ளையாரைத்தான் நம்ம கடவுள். எங்கே போனாலும் பிள்ளையார் வணங்கிட்டு தான் அவர் செயலை செய்வாங்க. முருகனும் பக்கத்துலேயே இருப்பார். இங்கே பாருங்கள், அந்த பிள்ளையாருக்கு கோயிலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளோ சிலைகளை செஞ்சு அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாக சிலைகள் தான் காணப்படுது. வாங்க முன்னாடி வந்து பாருங்கள். முன்னாடி போவோம், கோயிலுக்கு முன்னாடி போகலாம். கோயிலுக்கு முன்னாடி பொங்கல் வச்செல்லாம் வழிபாடு பண்ணுறாங்க, பொங்கல்லாம் வைக்கிறாங்க. இங்கே இருந்து மணிகளை பாருங்கள், எவ்வளோ மணிகள் இருக்குன்னு பாருங்களேன். மணிகளும் நிறைய காட்சி. இந்த கோயில் கேட்டில் கூட எவ்வளோ மணிகள் கட்டியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ மணிகள் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பொங்கல் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இதான் முகப்பு தோற்றம். முன்னாடி வந்துட்டோம். எவ்வளோ மணிகள் இருக்குது பாருங்கள். மணிகள் வந்து சின்னதுலேருந்து பெரியது வந்து அவ்வளோ மணிகள் அடித்து தொங்க விட்டுருக்காங்க. ஓகே, நீங்கள் அருப்புக்கோட்டை வந்தீங்கன்னா கண்டிப்பாக தொட்டியங்குளம் பிள்ளையார் தொட்டியங்குளம் வாங்க, வந்து இந்த பிள்ளையாரை பாருங்கள். பிள்ளையார் வந்து குழந்தை இல்லாத ஒரு குழந்தை வரத்தை கொடுக்குறார். ஆடு மாடு செல்வங்கள் குறைவில்லாத வாழ்வை கொடுக்குறார். அதனால் நேர்த்தி கடனாகத்தான் அவ்வளோ சிலைகளை அடித்து வச்சு அவருக்கு நன்றி கடனாக செலுத்துகிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் டைம் இருந்தால் வந்து பாருங்கள். நம்ம இந்த காணொலியை அதோட முடிச்சிடுவோம். அடுத்த காணொலியை போய் பார்க்கலாம் வாங்க.